ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது கண்டிப்பாக ஒரு பிரேக்கிங் தான். இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் மூலமாக தான் நான் கோர்ஸ் ஜாயின் பண்ணி லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். என்ன லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன்னு தானே பார்த்துட்ருக்கீங்க? சொல்கிறேன் சொல்கிறேன். இதுதான் அந்த e-learning platform IDIGITALPRENEUR. இதில் ஏகப்பட்ட ஆன்லைன் கோர்ஸ் இருக்குங்க. அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்கா? தெரிஞ்சுக்கலாமா? ஆமாங்க, இதில் நிறைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்சஸ் இருக்குது. நம்ம ஜென்ரேஷனுக்கு இது ஒரு முக்கியமான இம்பேக்டாக இருக்க போகுது. ஃபேக்கெல்லாம் பிரேக் பண்ணுற ஒரு விஷயம் தான் இது. ஆமாம், இந்த ஆன்லைன் கோர்ஸுக்காக இவங்க எம்சிஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க, அதுவும் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட். உங்களை போல் நானும் தாங்க ரொம்ப ஆர்வமாக இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி இப்போ லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். The first basic course தான் எலைட் கோர்ஸ். இதில் வந்து டென் கோர்சஸ்க்கு நமக்கு அசஸ் கொடுக்குறாங்க. ஃப்ரீ ட்ரைனிங், ஃபைவ் போனஸ் தராங்க. லீடர்ஸ் வந்து அழகாக லீட் பண்ணிட்டு போகிறாங்க. வாட்ஸ்அப் சப்போர்ட் இருக்குது. அது மூலமாக நம்ம டவுட்ஸ்லாம் கிளாரிஃபை பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்பெஷல் ட்ரைனிங்ஸும் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இந்த ப்ரோ கோர்ஸ். இதில் வந்து நைன்டீன் கோர்சஸ்க்கு நமக்கு அசஸ்மெண்ட் தராங்க. சேம் தான், free training, five bonuses, leaders, WhatsApp support, அதுக்கப்புறமா டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சில ஸ்பெஷல் ட்ரைனிங்ஸும் தராங்க. நெக்ஸ்ட்டு சுப்ரீம். சுப்ரீமில் தாங்க பெஸ்ட்டு. இதில் டுவெண்ட்டி எயிட் கோர்சஸ் இருக்குது. மற்றது எல்லாமே அப்படியே தான், பட் டுவெண்ட்டி எயிட் கோர்சஸ். இங்கே நம்ம ஒரு கோர்ஸை லேர்ன் பண்ணிட்டு இருக்கே fifteen to sixteen thousand pay பண்ணுறோம். ஆனால் இது twenty eight courses. Next premium. ப்ரீமியமில் thirty three plus courses இருக்குங்க. லைஃப் டைம் அசஸ்மெண்ட் தராங்க. சூப்பராக லேர்ன் பண்ணிக்கலாம், ஏர்ன் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இதில் போட்டிருக்கிறது எல்லாமே அந்த கோர்சஸில் இருக்கிற அந்த பேஜோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் தான். இதில் இவ்வளோ கோர்சஸ் இருக்குது, எல்லாமே லேர்ன் பண்ணிக்கலாம். Students, காலேஜ் Students, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க கிடைக்கிற டைமில் ஒரு த்ரீ ஹார்ஸ் இருந்தால் போதும், அழகாக நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு அப்படியே ஏர்னும் பண்ணிக்கலாங்க. இந்த கோர்ஸ் எல்லாம் எப்படி லேர்ன் பண்ணுறது தானே யோசிக்கிறீங்க? ஆமாங்க, நமக்கு கோர்ஸ் லேர்ன் பண்ணிக்கிட்டு ஃப்ரீ வெபினார்ஸ் தராங்க. அந்த வெபினார்ஸை நம்ம அட்டன் பண்ணிக்கிட்டு அதை ரெக்கார்டும் பண்ணிக்கலாம். நாம பண்ண வேணாம், அவங்களே ரெக்கார்ட் பண்ணி நமக்கு அனுப்பி விட்டுருவாங்க. ரொம்பவும் முக்கியமான ஒன்று தமிழ் வெபினார். நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழில் நமக்கு வெபினார் நடக்கும். ஸ்பெஷலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. சம்டைம்ஸ் இதுலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேஷ்பேக் கூட வருது, நம்ம ஃபீஸ் பே பண்ணுற அமௌண்ட்லேருந்து. ஒரு ஒர்த்தான கோர்ஸ் படிக்கணும்னா நம்ம மணி கொடுத்து தானே. ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் இந்த கோர்ஸை நான் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். மற்ற டீட்டெயில்ஸ்க்கு என் கூட வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.